பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சங்கீதம் 46:9, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். கர்த்தர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர், வில், ஈட்டி, ரதங்கள் இவற்றையெல்லாம் இல்லாதபடி செய்கிறவர் என்று இந்த வசனம் சொல்கிறது. இதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு செய்தி கட்டுரையை ஹிந்து பத்திரிகையில நான் படித்தேன். ஹிரோஷிமா, ஜப்பானுடைய ஹிரோஷிமாவில் குண்டு போட்டு, அதோடு கூட நாகாசாகி, அதுக்கு பக்கத்தில் உள்ள பட்டணம், 80 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதை நினைவு கூறுவது போன்ற ஒரு கட்டுரை. 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த அணுகுண்டு இரண்டாவது உலக போரின் போது அமெரிக்காவாலே ஜப்பான் மீது 2 பட்டணங்களில் இந்த அணுகுண்டு போடப்பட்டது. அது அணுகுண்டு போடப்பட்டதனுடைய விளைவாக ஹிரோஷிமா பட்டணத்தில் 70,000 பேர் உடனே எரிந்து செத்து விட்டார்கள். இன்னும் 70,000 பேர் காயங்களை அடைந்து கொஞ்ச நாள் மருத்துவமனையில் இருந்து இறந்து போய்விட்டார்கள். கிட்டத்தட்ட 1,40,000 பேர் ஹிரோஷிமாவிலே இறந்து போனார்கள். 2 நாள் கழித்து நாகாசாகியிலே குண்டு போட்டார்கள், அணுகுண்டு. 40,000 பேர் அதில் இறந்து போனார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த பகுதியில் புல் கூட முளைக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை, ஏன் இன்றும் கூட அந்த பகுதியில் நகாசாகி ஹிரோஷிமாவில் பிறக்கிற குழந்தைகளில் பல குழந்தைகள், சில குழந்தைகள் பாதிக்கப்பட்ட உடல் ஊனமுற்ற பிள்ளைகளாக, மனவளர்ச்சி குன்றிய பிள்ளைகளாக பிறக்கின்றன. அதன் முதலும் கடைசியுமாக அணுகுண்டு போடப்பட்டது அப்போதுதான். அதுதான் முதல் முறை போடப்பட்டது, அதுதான் கடைசி முறை. அதுக்கு பிறகு போடப்படவே இல்லை. ஏனென்றால் அதன் விளைவுகளை பார்த்து எல்லாம் நடுங்குகிறார்கள். ஆனால் அணுகுண்டு தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாரும். இந்தியாவும் அணுகுண்டு தயாரித்து அதை வைத்திருக்கிறது. கேட்டால் நாங்கள் சீனாவுக்கு எங்களை பாதுகாத்துக்கணும், சீனாவிடமிருந்து பாதுகாக்கணும். பாகிஸ்தான், இந்தியா அணுகுண்டு தயாரிச்சவனா பாகிஸ்தானும் அணுகுண்டு தயாரித்து அவனும் அணுகுண்டு வச்சிருக்கிறான். England, France, Russia, China, America எல்லாரும் அணுகுண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பூமி மாதிரி 5000 பூமியை அழிக்கிறதுக்கான அணுகுண்டு நம்ம பூமியில இருக்கு, நம்மகிட்ட இருக்கு. எல்லா நாட்டுகளில் இருக்க குண்டுகளையும் கூட்டி பார்த்தா இப்ப இருக்க பூமி மாதிரி 5000 பூமி அழிச்சிடலாம், அவ்வளவு அணுகுண்டு இருக்கு.
அந்த அணுகுண்டை பாதுகாக்கிறது பெரும் பொறுப்பு. அதனுடைய சாவி அதிகமாக ரஷ்யா தான் அணுகுண்டு வச்சிருக்கு. அதுக்கு அடுத்த மாதிரி அமெரிக்கா ஆயிரக்கணக்கில் அணுகுண்டு அமெரிக்கா வைத்திருக்கிறது. அதனுடைய சாவி ஒரு சூட்கேஸில் போடப்பட்டு எப்பொழுதும் அமெரிக்க ஜனாதிபதி அந்த சாவி அவர் தான் வச்சிருப்பார். அவருடைய பாதுகாப்பு அதிகாரி ஒரு சின்ன சூட்கேஸ் வச்சிருப்பார். அதுதான் அந்த அணுகுண்டு பட்டன். தட்டுனா போதும், உலகத்தின் பாதி அழிஞ்சிரும். அந்த அளவுக்கு அணுகுண்டு மோசமானது, கெடுதி விளைவிக்கக்கூடியது, சக்தி வாய்ந்தது. இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். கன்னிவெடியை பூமியில புதைத்து வைத்து விடுவார்கள். யாராவது காலை வைத்தாலோ வாகனம் வந்தாலோ அவ்வளவுதான், அவர்கள் இறந்து விடுவார்கள் வெடித்து. கன்னி ஒளி வெடியை கிட்டத்தட்ட ஒழித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். கன்னி வெடி சில இடங்கள்ல இன்னும் அவங்க எடுக்கலை. நம்ம இலங்கையில கூட ஏறக்குறைய எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இலங்கையில நிறைய இடங்கள்ல கன்னி வெடி புதைச்சி வச்சாங்க. இன்னும் சில இடங்கள்ல இன்னும் கன்னி வெடி, அப்போது புதைத்த கன்னி வெடியை இப்போதும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். முழுசா எடுத்து முடியல. சில இடங்களுக்கு யாரும் போகக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள் சந்தேகப்படுகிற இடங்கள்ல. கெமிக்கல் பாம், ரசாயன குண்டுகள். அந்த குண்டை போட்டா அது மூச்சு முட்டி செத்துருவான். செத்தவனுடைய உடல் அப்படியே கருகி போயிடும். அந்த குண்டைத்தான் இலங்கை அரசாங்கம் தமிழர்கள் மீது வீசியது. சீனாவிடமிருந்து அந்த குண்டை வாங்கி அந்த குண்டை வீசியது என்று சொல்லுகிறார்கள். இந்த ரசாயன குண்டு, கன்னி வெடி, அணுகுண்டெல்லாம் அது வேற தடைப்பட்டப்பட்டிருக்கிறது. வேண்டாம், அதை பயன்படுத்த வேண்டாம், மற்றதை பயன்படுத்துங்க என்று, வெடிகுண்டை பயன்படுத்துங்க, ஏவுகணையை பயன்படுத்துங்க என்று அதை அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த குண்டுகளை அவர்கள் அனுமதிப்பதில்லை. ஆனால் பைபிள்ஸுடைய ஆண்டவருடைய சித்தம் என்ன? யுத்தங்களை ஓய பண்ணுவது. அதுதான் ஆண்டவருடைய சித்தம். நாம் இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், உங்களுடைய ஈட்டிகளை மண்வெட்டிகளாக அடியுங்கள், உங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் விவசாய கருவிகளாக நீங்கள் மாற்றுங்கள் என்கிற ஒரு வசனம் Bible இல் உண்டு. அந்த வசனத்தை தான் ஐநா சபையில எழுதி போட்டிருக்காங்க. உங்களுடைய ஈட்டிகளை மண்வெட்டிகளாக மாற்றுங்கள் என்கிற வசனத்தை தான் அவர்கள் ஐநா சபையில எழுதி போட்டிருக்காங்க. நம்முடைய ஆண்டவர் யுத்தங்களை அமரச் செய்கிறவர், ஆயுதங்களை அழித்து ஆயுதங்களெல்லாம் ஒரு உலகத்தை நமக்கு தருவதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். 1000 வருஷ அரசாட்சியில் அது நடக்கும். பின்னால புதிய வானம் புதிய பூமியிலும் யுத்தம் இருக்காது, ஆயுதம் இருக்காது. நம்முடைய தேவன் சமாதான பிரபு. ஆமென்.